இந்த 8 விதமான வழிமுறைகளை நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துனீங்கன்னா போகிற உயிரை 100% மீட்டெடுக்கலாம். சீந்தல் கொடி எதுக்காக சார் இதுக்கு சாகா மூலிகை அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கொடிகள்லாம் வளர்ந்துருக்கும் வீட்டில். வேர்பகுதியில் கட் பண்ணிட்டா மேலே இருக்கிற கொடியெல்லாம் காஞ்சிரும், ஒரு 2 நாள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த கொடி வேர்பகுதியில் கட் பண்ணிடுறீங்க, மேலும் இன்னொரு 5 அடிக்கு கட் பண்ணிடுறீங்க. அதாவது வேருக்கும் அந்த செடிக்கும் அந்த கொடிக்கும் கனெக்ஷனே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் விட்டுருங்க, அடுத்த வாரம் போய் பாருங்கள், மேலே இருக்கிறது எதுவுமே காஞ்சிருக்காது. பூமியை நோக்கி அந்த செடி வளர்ந்து வந்து தானே வேரை உருவாக்கும். என்ன தெரியுங்களா அதனோட ஸ்பெஷாலிட்டி? காற்றில் இருக்கு இல்லைங்க, அந்த காற்றில் இருக்கிற சக்தியை எடுத்துக்கிட்டு வேர் பகுதியே இல்லைன்னா கூட உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்குங்க. புரியுதுங்களா? அதாவது எங்கே கட் பண்ணீங்களோ அந்த டாப்லேருந்து பூமியை நோக்கி ஒரு இலை வந்து அதுவே வேராக செட் ஆகி அந்தளவுக்கு சாகா மூலிகை அப்படின்னு பேர் வாங்கியிருக்குங்க. இந்த சீந்தல் கொடி ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா 60 நாளில் சுகர் இருக்கிற இடமே தெரியாதுங்க. உடல் எடை அதிகம் பண்ணணுன்னாலும் சரி, உடல் எடை கம்மி பண்ணணுன்னாலும் சரி, நோய் எதிர்ப்பு சக்தி, உங்கள் உடலுக்கு ஒரு சைனிங்கு, ஃபேஸ் நல்ல க்ளோவாக இருக்கும், ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராது. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள்.